எல்லாருக்கும் வணக்கம். சர்வதேச கிரிக்கெட்ல உயரம் குறைவா இருக்க பேட்ஸ்மேன்கள் ஜொலிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறத பத்தி இந்திய கிரிக்கெட் ஜாம்பவான் ராகுல் டிராவிட் பேசியிருக்காரு. உயரம் குறைவான வீரர்கள் பட்டியலில் பிராட்மேன்ல தொடங்கி ரிக்கி பாண்டிங் வரை சேர்த்த ராகுல் டிராவிட் கடைசியா விராட் கோலியும் சேர்த்திருக்கிறது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. சர்வதேச கிரிக்கெட்டை பொறுத்தவரையும் உயரம் குறைவான பேட்ஸ்மேன்களுக்கு கூடுதலான சாதகம் இருந்துட்டு வருது. உயரம் குறைவா இருக்கிற பேட்ஸ்மேன்கள் எந்த லென்த்ல பால் பிச் ஆகுது அப்படிங்கறத ஈஸியா கணிச்சிடுறாங்க. இதனால அவங்களால சீக்கிரமாவே என்ன ஷாட் ஆட முடியும் அப்படிங்கறத முடிவு செய்ய முடியுது. Don Bradman, Sunil Gavaskar, Sachin Tendulkar, Ricky Ponting அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டியல் வந்து நீண்டுட்டே தான் போகும். ஏன் லாராவோட உயரம் கூட குறைவான ஒண்ணுதான். இது குறித்து ராகுல் டிராவிட் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட கிரிக்கெட் வாழ்க்கை சுனில் கவாஸ்கரை பார்த்து தான் தொடங்குச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் சுனில் கவாஸ்கர் ஒரு பேலன்ஸான வீரர். சுனில் கவாஸ்கர் நின்ன இடத்துல இருந்தே எந்த ஒரு ஷாட்டையும் ஈஸியா விளையாடுவாரு. அது எனக்கு ரொம்ப ஊக்கமா அமைஞ்சிச்சு. சுனில் கவாஸ்கரோட ஒப்பிடும்போது நான் கொஞ்சம் உயரம் அதிகம் தான். ஸோ அவர்கிட்ட இருந்து காப்பி அடிக்க எனக்கு எதுவுமே கிடைக்கல. அவரோட பேட்டிங் ஸ்டான்ஸை நான் பின்பற்றணும்னா எனக்கு சிக்கல் தான். ஆனால் சச்சின் டெண்டுல்கருக்கு அப்படி இல்லை. உயரம் குறைவான பேட்ஸ்மேன்கள் ரொம்ப நல்ல பேலன்ஸோட நிக்கிறாங்க. கிரிக்கெட் வரலாற்றுல மிக சிறந்த பேட்ஸ்மேன்கள் பட்டியலில் இருக்க ஏராளமானவங்க உயரம் குறைவான பேட்ஸ்மேன்கள் தான். கவாஸ்கர், லாரா, ரிக்கி பாண்டிங், பிராட்மேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டியல் நீண்டுட்டே தான் போகும். இவ்வளோ ஏன் விராட் கோலியும் உயரம் குறைவான வீரர் தான். நான் சொல்றது விராட் கோலிக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனால் அதுதான் உண்மை. ரீசன்ட் கிரிக்கெட் வந்து ரொம்ப மாறிட்டு வருது. தற்போது பவர் மற்றும் சிக்ஸ் அடிக்கிறதுல தான் வீரர்கள் ரொம்ப கவனம் செலுத்திட்டு வராங்க. இதனால உயரம் அதிகம் இருக்க பேட்ஸ்மேன்களுக்கு கொஞ்சம் சாதகம் ஏற்படுது. கெவின் பீட்டர்சன், பொலார்ட் போன்ற வீரர்கள் T20ல தாக்கத்தை ஏற்படுத்தினதுக்கு அதுவும் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விராட் கோலியோட உயரம் பார்த்தோம்னா 5.9 அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ராகுல் டிராவிட் சொல்லியிருக்கிறத பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.